லண்டன் போய்விட்டு வந்த பிறகு என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஏன் அவர் இப்படிப்பட்ட முடிவை எடுக்கிறார் என்பது வருத்தமளிக்கிறது. உண்ணாநிலை அறப்போராட்டம் சரி, தன்னை
நக்கி பிழைக்கும் இந்த கூட்டத்திற்கு இடையே நிமிர்ந்து நின்றால் ஏளனம்தான் பேசும் இந்த திராவிட கூட்டம். என்ன கேள்வி கேட்கப்பட்டது, அதுக்கு திருமாவின் பதிலை பார்த்தீர்களா? திருமாவினுடைய பார்வைக்கு போராட்டம் என்றால் இப்படிதான் இருக்கணும் போல. மனைவி மக்களோடு கடற்கரையில் காற்று வாங்கி கொண்டு, கடற்கரை காற்று பத்தாது என்று இரண்டு ஏர்கூலர் ஏசிகளை வைத்துக்கொண்டு காற்று வாங்கும் இந்த போராட்டம் தான் சிறந்த போராட்டம்.
தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக் கொள்வது, சாட்டையால் அடித்துக் கொள்வது அதிர்ச்சியாக இருக்கிறது. அவருடைய போராட்ட அறிவிப்புகள் நகைப்புக்குரியவையாக மாறிவிடக்கூடாது,
இந்த போராட்டத்தை விட ஒரு நகைச்சுவையான ஒரு போராட்டம், நகைப்புக்குரிய ஒரு போராட்டம் வேறு ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்க? சட்டசபையில் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்க திராணியற்று வெளியே ஓடி வந்து காருக்குள் சென்று சட்டையும் பட்டன் எல்லாத்தையும் கிழித்து கொண்டு நடுரோட்டில் நின்ற ஸ்டாலினுடைய போராட்டம் தான் சிறந்த போராட்டமா?
நகைப்புக்குரியவையாக மாறிவிடக்கூடாது.
பரவாயில்லைங்கண்ணா, அண்ணா நகைச்சுவையாக இருப்பவர்களுக்கு நகைச்சுவையாக இருக்கட்டும், சீரியஸாக இருக்கிறவங்க சீரியஸாக இருக்கட்டும். இதை வந்து இறைவனுடைய பாதையில் எடுத்துறவங்க இறைவனுடைய பாதையில் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் யாரையும் எங்கள் பாதைக்கு வாங்கன்னு thirumavalavan நான் சொல்லவே இல்லையங்கண்ணா. நாங்கள் இப்படி என்று சொல்லுகின்றோம், அவ்வளோதான்.
அண்ணாமலை அவர்கள் பரபரப்பான அரசியலை செய்ய விரும்புகிறார். தமிழகத்தை பொறுத்தவரையில் அதிமுக எதிர்க்கட்சி அல்ல, பாஜக தான் எதிர்க்கட்சி என்று காட்டுவதற்கு பெரிதும் முயற்சிக்கிறார். ஆகவே ஆளுங்கட்சியின் மீது அவ்வப்போது குற்றச்சாட்டுகளை அடுக்கினால்தான் ஒரு எதிர்க்கட்சியாக செயல்பட முடியும், எதிர்க்கட்சி தலைவராக காட்டிக்கொள்ள முடியும் என்று அவர் நம்புவதாக தெரிகிறது. கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் அரசியல் கட்சி தலைவர்களோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார் என்று காரணம் சொல்லி அதற்கு திமுக பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறுவது அப்பட்டமான ஒரு அரசியல், ஆதாய அரசியல்.
எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வார்கள் என உங்கள் தலைவரை கேட்டாரே திருமா அவர்களே, உங்களுக்கு அப்போ கூட தெரியாதா? ஏன் வேங்க வயலில் மலங்கலந்த குடிநீரில் மலங்கலக்கும் போது பொத்திக்கிட்டு இருந்தீங்களே, அதுபோல் இருக்க முடியுமா என்ன? மணிப்பூரில் ஒரு பிரச்சனை நடந்தால் உடனே மோடி பதவி விலக வேண்டும் என கூக்குரல் இடுகிறீர்கள். அதுபோக ஐம்பத்தெட்டு பேரை கொன்று குவித்த பாஷாவை ஒருவன் அப்பான் என்கிறான், ஒருத்தன் தாத்தா என்கிறான். நீங்களோ உடன்பிறவா சகோதரர் என்று சொல்கிறீர்கள். இது என்ன அரசியல்? எச்ச அரசியல் என்று சொல்வதா, ஓட்டு அரசியல் என்று சொல்வதா?
வெக்க பண்ணும், வெக்க பண்ணும். திமுக யாராவது மரியாதை இருந்தா வெக்க பண்ணுயா, நீ எல்லாம் வெக்கப்படும். பொண்ணு ஊரு அப்பா அந்த பொண்ணு என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க. ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்க, கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்க. மனுஷங்களா நீங்க? கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு. கேட்டா வடக்கு தெற்கு மை, வடக்கு தெற்கு. எத்தனை நாளைக்கு அந்த இளவுல சாவுறது? எத்தனை நாளைக்கு சாவுறது? அறுபது வருஷமா வடக்கு தெற்கு. நாளைக்கு காலையில இன்னும் ஆரம்பம் பண்ணுவாரு திமுக. டாக்ஸ் கொடுக்கல, மயிறு கொடுக்கல, மட்டை கொடுக்கல. அது உட்காந்து காலங்காத்தால பிரஸ் மீட்ல வேலை இல்லாம நானும் பேசிட்டு இருக்கேன். இவ்வளவு கொடுத்தோம், இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம், இவ்வளவு அள்ளி கொடுத்தோம். மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுறோமா ஐயா? தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனை பேசுறோமா? காரி துப்புரமா இருக்கு அரசு, காரி துப்புரமா இருக்கு. திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்ட் அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கு.